உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த கர்த்தருடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளிலே நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். இந்த வசனம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடமிருந்து வந்த வசனம். ஆகவே இந்த வசனம் பூமியில் இருக்கிற மனித வார்த்தைகள் அல்ல, தேவனுடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அற்புதங்களை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தைகள் பெரிய காரியங்களை உங்களோட வாழ்க்கையில கொண்டு வரும். ஆதலால் என்னோடு இணைந்து இந்த வசனத்தை கவனியுங்கள். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன், தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும். கிறிஸ்துவனுடனே கூட இருப்பது அதிக நன்மையாய் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நாட்களில் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஃப்ரெண்டோடு சேர்ந்து நேரத்தை செலவழித்தா நன்மையாய் இருக்கும் என்று நினைத்து அந்த ஃப்ரெண்டோடே நேரத்தை செலவழிக்கிறோம். நேரங்கள் இப்படியாய் செலவழிந்து பல நாட்கள் பல மாதங்கள் கடந்த பிற்பாடு ஏன் இந்த ஃப்ரெண்டோடு சேர்ந்தேன் என்று சொல்லத்தக்கதாய் ஒரு கசப்பு, ஒரு வெறுப்பு, ஒரு பிரச்சனை ஒன்று உங்களோட வாழ்க்கையில் வரும்போது என்ன செய்கிறது என்று தெரியாத ஒரு நிலை உங்களுக்கு வரலாம். ஆகவே இந்த உலகத்தில் யார் யாரோடு நீங்கள் இணைந்தாலும், எப்படி எப்படி இணைந்தாலும் முடிவிலே அது வேதனையை உங்களுக்கு தரும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்துவனுடனே கூட இருந்தால் அது எனக்கு அதிக நன்மையா இருக்குமா. இயேசு உங்களோட வாழ்க்கையில கூட இருப்பாரானால் அதுவே உங்களுக்கு அதிக நன்மையா இருக்குமா. ஒரு முறை ஒரு வேடிக்கையான ஒரு கதையை சொன்னார்கள், நீங்களும் அறிந்திருப்பீர்கள். ஒரு எலியும் ஒரு தவளையும் நண்பர்களாய் இருக்கும்படி ஆசைப்பட்டார்களாம், அதிக ஆசைப்பட்டார்களாம். அடிக்கடி அவர்கள் சந்தித்து கொண்டார்களாம். அவர்கள் எப்படி நாங்கள் இருவரும் தொடர்ச்சியாய் இணை பிரியாத நண்பர்களாய் மாறுவது என்று யோசித்தார்களாம். அப்பொழுது ஒரு சிறிய நூலை கொண்டு வந்து ஒரு பக்கத்து தொங்கலிலே தவளையின் காலிலும் மறு தொங்கலிலே எலியின் காலிலும் கட்டி கொண்டார்கள். ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளேயும் சரி, தரை மற்ற கடற்கரை மணல் பகுதிகளில் சரி, ஆத்தோரங்களில் சரி, அப்படியே ரெண்டு பேருமாக இணை பிரியாத நண்பர்களாய் பல மாசமாய் பல மாதங்களாய் நடந்து திரிந்தார்கள். அது இருவருக்கும் மிகவும் உதவியா இருந்தது, அதிக நன்மையாய் இருந்தது.
ஒரு நாள் அவர்கள் போய் நடந்து கொண்டிருந்த போது ஒரு குளக்கரை ஒன்று வந்தது. அந்த குளத்தை கண்டவுடனே தண்ணீரிலே தவளைக்கு ஒரு பிரியம் வந்தது. கனநாள் நீந்தி மூழ்கி நீராடவில்லை என்று சொல்லி டக்கண்டு தவளை வேகமாய் தண்ணீருக்குள்ளே பாய்ந்து விட்டது. எலிக்கு தண்ணீருக்குள்ளே வாழ்றது பிரியம் கிடையாது. ஆனாலும் ஃப்ரெண்டுக்காக அவரும் சேர்ந்து தண்ணிக்குள்ளே குதித்தார். ரெண்டு பேருமாய் நீந்தி கொண்டு போகும்போது தண்ணீர் நீண்ட நாட்களுக்கு பிற்பாடு தவளைக்கு மிகுந்த சுகமாயிருந்தது. அது பலவிதமாய் நீந்தி விளையாடி முடிந்து தன்னுடைய நண்பன் எலியோடு சேர்ந்து கரைக்கு வந்தது. கரைக்கு வந்து மீண்டும் தங்களுடைய பிரயாணத்தை தொடருவோம் என்று வந்தது தவளை. வருகிற நேரத்தில் பார்த்தால் எலி நடந்து வருகிறது இல்லை. என்ன ஆகிறது நண்பனை என்ன ஆயிற்று என்று சொல்லி தவளை போய் திரும்பி பார்த்தால் எலி மரித்து போய்விட்டது. எலிக்கு இந்த தண்ணீர் சரி வரவில்லை. பிழையான நட்புகள், பிழையானவர்களோடு சேரும்போது ஒரு நாள் அவர்கள் தங்களுடைய இஷ்டத்துக்கு செய்ய ஆரம்பிக்கும் போது அது உங்களோட வாழ்க்கைக்கு நன்மை அல்ல, தீமையே கொண்டு வரும். சில நண்பர்களோடு சிலர் சேருவார்கள். அவர்கள் இவர்களை தவறான வழிகளில் கொண்டு போய் போதை மருந்துக்கு அடிமையாக்கி விடுவார்கள். இவர்களுடைய வாழ்க்கையை அழித்து விடுவார்கள். இவருடைய படிப்பு, இவருடைய வேலை, இவருடைய குடும்பம் எல்லாவற்றையும் அழித்து விடுவார்கள். இப்படியா எல்லாவற்றையும் இழந்து ஒரு தரித்திரனுக்கு ஒப்பாய் அவர்களுடைய நாட்களை கழிப்பார்கள். எவ்வளவாய் படித்த பிள்ளை, எவ்வளவாய் ஞானமாய் இருந்த மகன் இன்று இப்படியாய் இருக்கிறானே. போதை மருந்து அப்படியாய் மாற்றுகிறது. நண்பர்கள் போதை மருந்தை பாவித்தால் நல்லதென்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். அது அதிக நன்மையை தரும் என்று சொல்லுகிறார்கள். அதை பாவித்த பிற்பாடு தான் தெரிகிறது அதற்கு இவர்கள் அடிமையாகிவிட்டார்கள். இப்பொழுது அது இல்லாமல் இவர்கள் இல்லை, இவர்கள் இல்லாமல் போதை மருந்தும் இல்லை என்ற எலியும் தவளையினுடைய நட்பின் உறவு போல அவர்கள் சேர்ந்து கொண்டார்கள். இப்பொழுது அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்று கவனித்து பாருங்கள். அந்த போதை மருந்து அவங்களோட வாழ்க்கையை அளிக்கிறது. அது அதிக நன்மையை கொடுக்காமல் அதிக தீமையை அவர்களுக்கு கொண்டு வந்தது. அவருடைய எதிர்காலம், படிப்பு, வேலை, திருமணம் எல்லாவற்றையும் அதை அழித்து நாசமாக்கி விடுகிறது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையின் நட்பினுடைய நன்மை செய்யும் என்று நினைக்கிறது, முடிவிலே தீமையை தருகிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க எனக்கு ஆசை உண்டோ? அதாவது இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க அநேகருக்கு ஆசை. ஏனென்றால் அது அதிக நன்மையா இருக்கும்.
ஆகவே இயேசுவோடு சேர்ந்து வாழ்ந்தா உங்களோட பிள்ளைகள் அல்லது நீங்கள் பெற்றால் உங்களுக்கு அதிக நன்மையாக இருக்கும். இயேசு எப்படி நன்மை செய்கிறவர், எப்படி நன்மை செய்வார்? வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியிலே சுற்றி திரிந்தார். பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராய் அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு யாருக்கு நான் நன்மை செய்யலாம்? இன்றைக்கு இந்த நாள் பிறந்து விட்டது. இந்த நாளில் யார் யாருக்கு நான் நன்மை செய்யலாம்? யார் யாருக்கு நான் அதிக நன்மையை கொடுக்க முடியும்? யார் யார் என்னை தன்னோடு கூட இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அத்தனை பேருக்கு நான் நன்மை செய்ய வேண்டும் இன்றைக்கென்று அவர் தன்னுடைய நாளை ஆரம்பிக்கிறார். நீங்களும் இந்த நாளை ஆரம்பிக்கும் போது, இயேசுவே, நான் உம்மோடு கூட இருக்க விரும்புகிறேன், நீர் என்னோடு கூட இருமென்று கேட்டு பாருங்கள். அந்த நாள் உங்களுக்கு அதிக நன்மை பயக்கிற நாளாய் இருக்கும். ஏனென்றால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த பூமியிலே மனிதனாய் இறங்கி வந்தார். தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். இயேசு மாம்சத்திலே காணப்பட்டார். ஆனால் அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாகவே இருந்தார். அவர் இந்த உலகத்தில் மனிதனுடைய வாழ்க்கையிலே தீமையை உண்டாக்குறது, பாவத்தை கொண்டு வருகிற காரியங்களில் இருந்து மனிதன் விடுதலை ஆக்கப்படும் வரைக்கும் அவனுக்கு விடுதலை இல்லை என்பதை அவர் அறிந்திருந்தார். இயேசு ஆகிய குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசு இந்த உலகத்தில் வந்து இந்த உலகத்தில் வாழுகிற நீங்க, நான், இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்று சுமந்து தீர்த்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களுக்காய் மரித்தார். இயேசு உங்களுக்காய் ரத்தம் சிந்தினார். இயேசு உங்களுக்காய் காயப்பட்டார். ஏன் நீங்கள் அவரை அறியவில்லை? அவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுக்கு அதிக நன்மையை உண்டாக்கும்படி அவர் விரும்புகிறார். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால தான் தீமை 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 என்று பலவிதமான தீமைகளை அனுபவிக்கிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நற்செய்தி அறிவிக்கிறோம். இயேசு உங்களோடு கூட இருந்தால் அது உங்களுக்கு அதிக நன்மையாக இருக்கும். நீங்கள் இயேசுவோடு கூட இருந்தால் அது உங்களுக்கு அதிக நன்மையாக இருக்கும். ஏன் அதிக நன்மை தரக்கூடிய இயேசுவை உங்களோட வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது? அப்படி நீங்கள் விரும்புவீர்களானால் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை சொல்லுங்கள்.
நீதியுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே என்னோடு கூட இரும். இயேசுவே, நீர் என்னோடு கூட இருப்பீரானால் எனக்கு அதிக நன்மை உண்டாகும். நான் உம்மோடு கூட இருக்கும்படி விரும்புகிறேன். ஆண்டவரே, இதுவரை என் வாழ்க்கையிலே நீர் இல்லாததுனால அதிக தீமையை கண்டு கொண்டேன். அவைகளின் பலிகள் இன்னும் எனக்குள்ள இருக்கிறது. அவைகளை எடுத்து போடும். இனி எல்லா தீமைகளையும் எனக்கு நன்மையாய் மாற்ற வல்லவர் நீர் என்று அறிந்திருக்கிறேன். இயேசுவை, என் பாவங்களை மன்னித்து உம்முடைய இரத்தத்தினால கழுவி என் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பொறுப்படும், எனக்கு நித்திய ஜீவ வாழ்க்கையை தாரும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். அது போதும். இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டு, இந்த சிறிய ஜெபத்தை கேட்டு உங்களோட வாழ்க்கையில் உங்களோடு கூட இருக்கும்படி வந்துவிட்டார். இனி நீங்கள் தீமையை காண மாட்டீர்கள். இனி நீங்கள் நன்மையை காண்பீர்கள். அதிக நன்மையை இயேசு உங்களுக்கு தரப்போகிறார். ஆமேன். ஆகவே சந்தோஷமாயிருங்கள். இயேசு அதிக நன்மை செய்ய போகிறார் உங்களுக்கு. அதனால் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமேன்.